நாவல் பழத்தின் மருத்துவ பயன்கள். நாவல் பழம் சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்தது. அனைத்து ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கும் சிறந்த மருந்தாக விளங்குகிறது. இவற்றின் பழம், விதை, இலை, பட்டை என்று அனைத்துமே சித்த மருத்துவத்தில் அதிக அளவு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய மருத்துவ குணங்கள் நிறைந்த நாவல் பழம் தினமும் உட்கொண்டு வந்தால் நம் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிந்து கொள்வோம். நாவல் பழம் பயன்கள். நாவல் பழம் அதிக கால்சியம் உள்ளது. தினமும் நாவல் பழத்தை சாப்பிட்டால் எலும்பு பலமாக இருக்கும். வைட்டமின் B1, B2, B5 ஆகிய சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. ஆகையால் உடலுக்கு அதிக ஊட்டச்சத்தை அளிக்கிறது. தோள்களில் ஏற்படும் சுருக்கங்களை தடுக்கும். வாய் முதல் குடல் வரை உள்ள புண்கள் அனைத்தும் ஆற்றும். பசியை தூண்டக்கூடியது. கல்லீரல் மற்றும் மண்ணீரல் நோய்கள் தடுக்கும் ஆற்றல் அதிகம் உள்ளது. நாவல் பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ளது. நாவல் பழத்தை சாப்பிடுவதால் ரத்தம் விருத்தி அடைகிறது. வெண்புள்ளி, அரிப்பு நோய்கள் விரைவாக சரி செய்யும் தன்மை நாவல் பழத்திற்கு தான் உண்டு. மலச்சிக்கல் பிரச்சனை அப்படி என்றால் நாவல் பழத்தினை செய்யப்பட்ட வினிகரை சரிசமமாக நீரில் கலந்து கொண்டு தினமும் 2 முறை குடியுங்கள். இல்லாவிட்டால் நாவல் பழத்தினை உட்கொண்டால் மலச்சிக்கல் பிரச்சனை உடனே சரியாகும். அசிடிட்டி பிரச்சனை உள்ளவர்கள் நாவல் பழத்தில் பிளாக் சாலட் மற்றும் ஜீரக பொடி சேர்த்து சாப்பிட அசிடிட்டி பிரச்சனை உடனே சரியாகும். பெண்களின் மலட்டுத்தன்மை குணமாக வைட்டமின் இ தேவை. நாவல் பழத்தில் இலையின் சாற்றை கஷாயமாக்கி தேன் அல்லது வெண்ணெய் கலந்து சாப்பிட்டால் மலட்டுத்தன்மை அகலும். நாவல் பழத்தினை அளவோடு சாப்பிட்டு வந்தால் இவை இரத்த தமனிகளில் பிரச்சனைகளை குறைத்து மாரடைப்பு வருவதை குறைக்கும். மேலும் நாவல் பழத்தில் இரத்த சர்க்கரையின் அளவை குறைக்கிறது. நாவல் பழம் நன்மைகள். ஆன்டிபயோட்டிக் பண்புகள் நிறைந்த பழம். இதை தினமும் உண்டு வரும்போது உங்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு கணிசமாக குறையும். மேலும் உங்களுக்கு சர்க்கரை நோய் வராமல் காக்கின்றது. அதிக அளவு சர்க்கரை, அதிக அளவு நார்சத்து. நாவல் பழம் நன்மைகள். நாவல் பழத்தில் அதிக அளவு நார்சத்து நிறைந்துள்ளது. இது உங்கள் உடலுக்கு பலவித நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒன்றாகும். எனவே நாவல் பழத்தினை உங்கள் உணவில் சேர்த்து கொண்டு வாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க நாவல் பழம். நாவல் பழம் நன்மைகள். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நினைப்பவர்கள் தினமும் அதிக அளவு நாவல் பழத்தை உட்கொண்டு வருவது மிகவும் நல்லது. நாவல் பழத்தில் வைட்டமின் சி மற்றும் பலவிதமான வைட்டமின் சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளது. எனவே தினமும் உட்கொண்டு வந்தால் உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடையும். மேலும் உங்களுக்கு நோய் வராமல் காக்க உதவும். புற்றுநோயினை தடுக்க உதவுகிறது. நாவல் பழ நன்மைகள். நாவல் பழத்தில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் நிறைந்துள்ளது. வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இது உங்களுக்கு புற்றுநோய் வராமல் காக்க உதவுகிறது. தினமும் நாவல் பழம் உண்பவர்களுக்கு 30% புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பு குறைவாக உள்ளது என்று ஆய்வுகள் தெரிவிக்கிறது. இவ்வளவு நன்மைகள் நாவல் பழத்தில் உள்ளதால் அதனை தினமும் உண்டு வாருங்கள்.
எலும்புகள் வலிமை பெற நாவல் பழ நன்மைகளில் எலும்புகள் வலிப்பெற உதவுகிறது. நாவல் பழத்தில் அதிக அளவு கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் நிறைந்துள்ளது. உங்கள் உணவில் உள்ள கால்சியம் சத்தினை உறிஞ்சுவதற்கு மெக்னீசியம் மிகவும் உதவியாக இருக்கும். எனவே எலும்புகளின் வலிமையினை அதிகரிக்க தினமும் நாவல் பழத்தினை உண்டு வாருங்கள். நாவல் பழத்தை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதேபோல் நாவல் பழம் சாப்பிட்ட உடனே பால் அருந்தக்கூடாது. முக்கியமாக நாவல் பழங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இல்லாவிட்டால் அவை உடல் வலி மற்றும் காய்ச்சலுக்கு வழிவகுக்கும். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.